அப்ப அல்லாஹ்வை நீங்க அப்படி இறக்கிட்டீங்க, அவன் தான், அவனை விட்டு ஆள் இல்ல, அவன் தான் எல்லாத்தையும் படைச்சான், அவன் தான், அவன் சொன்னது எல்லாம் பெர்ஃபெக்ட் அப்படின்னு உள்ள இறங்கிருச்சுன்னா அதுக்கு பிறகு ஊர் உலகம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவன் சொல்றதுக்கு மாத்தமா சொன்னா போடாம்பி. அவர் கொண்டு வந்து காசு கொடுத்தாரு, அவர் எங்க கொடுத்தாரு? அல்லாஹ் கொடுத்தான்டாம்பி. அவர் வழியாக அல்லாஹ் கொடுத்தான். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், நான் தான் கொடுத்தேன், உனக்கு வர்ற ரிசுக்கு எல்லாத்தையும் நான் தான் தர்றேன், வேற எவனும் தர்றான்னு நினைக்காத. நான் போய் தொழுதுட்டேன், நீ எங்க நான் எங்க நான் தொழுதேன்? அல்லாஹ் தொலை வச்சான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் கையை தூக்குற ஆற்றல் கொடுத்தான், அல்லாஹ் தக்பீர் கட்டுற ஆற்றல் கொடுத்தான், அல்லாஹ் ருக்கு செய்யற ஆற்றல் கொடுத்தான், அல்லாஹ் சலாம் கொடுக்கிற ஆற்றல் கொடுத்தான். அவன் கொடுத்தான், நான் என்ன செஞ்சேன்? ஊர் உலகமெல்லாம் நான் செஞ்சேன், நான் செஞ்சேன், நான் செஞ்சேன் பேசும்போது இல்லை இல்லை, என் ரப்பு என்னை செய்ய வைத்தான், என் ரப்பு என் ஆற்றலை கொடுத்தான். நீங்க அப்படியே நேர் எதிர் இங்கிருந்து அந்த அந்த நிலையில நிற்பீங்க. சர்க்கரையை தின்னு டேஸ்ட் பார்த்துட்டிய, சர்க்கரை கொண்டு வந்து வைக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து, ஏ இந்த சர்க்கரை திங்காத, அது கசந்து போய் கிடக்குது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சர்க்கரை இனிக்கும்டா. எத்தனை பேர் சொல், அட லூசு பேர்ல முட்டா அவங்களுக்கு. ஏன் நாங்க இத்தனை பேர் சொல்ல கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், ஏன் கேட்க மாட்டேன்? நான் தான் டெய்லி சர்க்கரையை தின்னு தின்னு பார்த்துருக்கேனே. காலையில ஒரு கட்டி, சாயங்காலம் ஒரு கட்டி, மதியம் ராஜா நைட்டு எப்ப பார்த்தாலும் சர்க்கரையை தின்னு தின்னு சர்க்கரைனா என்ன, அதனுடைய டேஸ்ட் என்ன, எனக்கு நல்ல ஊறி போயிருக்கிற ஊர் உலகமெல்லாம் சேர்ந்து அதை கருப்பு, அது கசக்குன்னாலும் புளிப்புன்னாலும் நான் நம்பவே மாட்டேன். நான் கான்பிடன்ட் அது இனிக்கத்தான் செய்தும். ஏன்? எனக்கு அவ்வளோ நம்பிக்கை, அதை பத்தி நான் அவ்வளவு அறிந்திருக்கிறேன், அதனோடு நான் அவ்வளவு உரையாடி இருக்கிறேன், அவ்வளோ அதனோடு நான் அவ்வளவு உறவாடி இருக்கிறேன். என்னுடைய டீயிலே உறவாடி இருக்கிறேன், என்னுடைய காஃபியில உறவாடி இருக்கிறேன், என்னுடைய ஃப்ரூட் சேலடில் உறவாடி இருக்கிறேன், என்னுடைய ஜூஸ்ல உறவாடி இருக்கிறேன். பல்வேறு வகைகளில் போட்டு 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 எந்த பக்கத்துல போய் பார்த்தாலும் அது இனிப்பு இனிக்கத்தான் செய்யுது, எங்கேயுமே கசக்கல அப்படின்னு உள்ள வாங்கினதுனால உலகமெல்லாம் சேர்ந்து கசப்புன்னு சொன்னாலும் போன்றும். இப்ப இந்த அறிவு ஆழப்படுகிற பொழுது அறிவு என்னவாக மாறும்? நம்பிக்கையாக மாறும். அந்த வசனத்தின் தொடர்ச்சியில அல்லாஹ் சொல்றான், வலியஅலமல்லதீன ஊத்துல் இல்ம அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிக். அறிவுடையோர் இது உம் இறைவனிடமிருந்து வந்த உண்மை என்று நம்புவார்கள், அறிவார்கள். ஃபயூமினு பிஹி, பிறகு அதை நம்புவார்கள். அறிவு வந்த உடனே நம்பிக்கையாக அது மாறும், நம்பிக்கை கொண்டவர்களாக ஆகிவிடுவார்கள். இது ரெண்டாவது ஸ்டெப். அல்லாஹ்விடத்துல நெருங்கணும்னா முதல்ல அல்லாஹ்வை படிக்கணும், அல்லாஹ் பத்தியான விஷயங்கள் உள்ள இறக்கணும். அந்த இறங்குதல் ஆழப்படுகிற தருணத்தில் அது அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை அழைத்து செல்லும். அதுதான் நம்பிக்கை என்கிற ஈமான். ஈமான் ஈமான் பேசுறோம்ல, அது அடுத்த ஸ்டெப். எடுத்து முதல் ஸ்டெப் கிடையாது, அது ரெண்டாவது ஸ்டெப். அது நம்ப வைக்கும் உள்ளத்துக்குள்ள அது நம்பிக்கை ஆழமா டெப்தா சந்தேகத்துக்கு இடமெல்லாம் உள்ள நம்புவோம்.